வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான மற்றும் அவசரமான ஒரு தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, புயல் சின்னம் உருவாகி இன்று அந்த புயலானது ஆந்திர மாநிலத்தில் காக்கிநாடா பக்கத்தில் கரையை கடக்க இருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் குறிப்பாக தமிழகத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் சென்னைக்கு அதிகப்படியான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு வானிலை மையம் சொல்லியிருக்கு. ஆனாலும் தமிழகத்திற்கு ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இன்று இயங்க இருந்த முக்கியமான ஒரு ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்த ரயில், எங்கேருந்து எங்கே போகிற ரயில் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் 20852 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில் தான் புதுச்சேரி புவனேஸ்வர் ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு புதன்கிழமையுமே ஈவினிங் 6:50 மணிக்கு புதுச்சேரியில் இருந்து புறப்படும். அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை எக்மோர், நெல்லூர், விஜயவாடா வழியாக விசாகப்பட்டினம் போய் விசாகப்பட்டினத்தில் இருந்து விஜயநகரம், அதே மாதிரி பரம்பூர், பரம்பூர் வழியாக புவனேஸ்வருக்கு மறுநாள் ஈவினிங் 6:25 மணிக்கு போய் சேரும். இதில் 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் இருக்கிறது. புயல் காரணமாக இந்த ரயிலானது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது முன்பதிவு செஞ்சவங்களுக்கு நிச்சயமாக தகவல்கள் அப்படிங்கிறது வந்துடும். ஆக்சுவலாக இது புவனேஸ்வரிலிருந்து வரும்போதே ரத்து செய்யப்பட்டுருச்சு. அதற்கான தகவல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் புவனேஸ்வரிலிருந்து வரும்போதே ரத்து செய்யப்பட்டதுனால இந்த ட்ரெயின் பாண்டிச்சேரிக்கு வரலை. அப்படி இருக்கிறதுனால பாண்டிச்சேரியிலிருந்து புவனேஸ்வர் நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் பயணிக்க திட்டமிட்டிருந்த பயணிகள் நிச்சயமாக மாற்று ஏற்பாடுகளை செஞ்சுக்கிற வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் நம்ம விசாகப்பட்டினம், புவனேஸ்வர் இந்த மாதிரியான நகரங்களுக்கு வேறு ரயில்கள் மூலமாக செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா புயல் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு பாதிப்பிலையும் மாட்டிக்கிறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ரயில்வே இந்த ரயிலை ரத்து செஞ்சுருக்காங்க. அதனால் உங்களுடைய பயணங்கள் நிச்சயமாக இருந்தது அப்படின்னா அதை கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே உத்தமம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா புயலில் நம்ம போய் மாட்டிக்கிட்டு அத்தியாவசிய தேவைகள் எதுவுமே கிடைக்காம கஷ்டப்படுறதை விட ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் தள்ளி இந்த பயணத்தை திட்டமிட்டிருந்தால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். போன வாரம் நம்ம விசாகப்பட்டினத்தில் இருந்திருந்தோம். அப்போது இந்த மாதிரியான பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனால் இப்போது பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால இந்த புவனேஸ்வர் ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.